தலையாய கட்சியா இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டிலே, திமுக கூட கிடையாது. எனவே அவங்கள வந்துட்டு கூட வச்சுக்கணும் அப்படின்றது வந்துட்டு ஸ்டாலின் வந்துட்டு ஒரு அரசியல் கட்டாயமாகுது. எனவே அவருக்கு ஒரு சீட்டு சேர்த்து கொடுப்பாரு. kamal haasan ஐ பொறுத்த வரைக்கும் தான் அவங்களுக்கு ஒரே ஒரு இழுபறி. பிஜேபி உள்ளாட்சி தேர்தல்களில் எல்லா மாநிலத்திலும் தோத்துருக்குது, உத்தரப்பிரதேசம் உட்பட. அதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்க இவிஎம் இருக்கிற இடத்துல ஜெயிப்பாங்க. அதிமுகவினுடைய வாக்கு சக்தி, நான் ஓட் பேங்க்னு சொல்ல மாட்டேன், வாக்கு சக்தி பெருமளவிற்கு குறைச்சிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 35-36% இருந்தது, இன்னைக்கு வந்துட்டு 25ல இருந்து ஒரு 27% தான் அப்படின்ற அளவுக்கு அது இருக்குது. எனவே கடைசியா தாமரை தான் அதிக ஓட்டு வருதா இருந்தது திமுகவுக்கு அப்புறம். அவங்களுக்கு என்ன, எடப்பாடி தள்ளி விடணும், ரெண்டுல ஒரு திராவிட கட்சி அழிக்கணும், அந்த இடத்த இவங்க பிடிக்கணும். அதானே இவங்களுடைய எங்களுக்கும் திமுகவுக்கும் அப்படின்றதுக்கு இவங்க திமுகவுக்கு ஏன்னா 5.137% தான் உள்ளாட்சியில் இவங்க வாங்கின ஓட்டு. ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதால் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு கையை விரிச்சது பிஜேபி அரசு. பெரிய அளவிற்கு வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியை கருதப்படுகின்ற மோடி அவருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க ஒரு எம்பி சீட்டு கிடையாது, ஒரே ஒரு மாநகராட்சி கூட கிடையாது, ஒரே ஒரு நகராட்சி கூட கிடையாது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
2024 மக்களவை தேர்தல் ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து நெருங்கிட்டோம். இன்னும் கிட்டத்தட்ட அடுத்த வாரத்துல தேர்தல் தேதியை வந்து அறிவிச்சிருவாங்க. கள நிலவரத்தை எப்படி பாக்குறீங்க? எப்படி இருக்கு? ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தலுக்கு எப்படி வந்து தயாராயிட்டு இருக்காங்க?
இல்லை, இங்க ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு தனித்த ஆளுமையோ ஒரு தனித்த செல்வாக்கோ இல்லை. செல்வி ஜெயலலிதா இருந்த ஒரு காலகட்டம் 71ல இருந்துட்டு திமுக இருந்த அந்த செல்வாக்கு அப்படியெல்லாம் இன்னைக்கு எதுவும் பேச முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உடஞ்சி மற்றவங்கெல்லாம் போய், உதாரணத்துக்கு ஒரு பக்கம் ஓபிஎஸ் போயிட்டாரு, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் வந்துட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு தனித்த கட்சி தொடங்கிட்டாரு, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தப்பட்ட அளவுக்கு சசிகலா நடராஜன் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் கன்சாலிடேட் பண்ணியிருக்காரு அதிமுகவை. இது ஒரு பக்கம் இருக்கு. இது என்ன அப்படின்னா பார்க்கறதுக்கு அவர் பலம் வாய்ந்தவராக தெரிஞ்சாலும் கூட அதிமுகவினுடைய வாக்கு சக்தி, நான் ஓட் பேங்க்னு சொல்ல மாட்டேன், வாக்கு சக்தி பெருமளவிற்கு குறைச்சிருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 35-36% இருந்தது, இன்னைக்கு வந்துட்டு 25ல இருந்து ஒரு 27% தான் அப்படின்ற அளவுக்கு அது இருக்குது. எனவே அஇஅதிமுகவுக்கு கட்டாயம் கூட்டணி கட்சிகள் தேவை. இன்னொரு பக்கம் திமுக பார்க்குறீங்க, திமுகவில் ஒரு பெரிய ஒரு கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில், அது அவங்களோட இருக்கிறாங்க. அப்புறம் congress கட்சி இருக்குது, இந்திய அளவில் அது ஒரு பெரிய கட்சிகள் ஒன்று அப்படி இருக்குது. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களோட இருக்கிறாங்க. அப்புறம் முஸ்லீம்களுடைய இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு முஸ்லீம் கட்சி இருக்குது, அதுக்கும் ஒரு இடம் தரப்போறாங்க. kamal haasan வேற வரப்போறாரு.
ஆமா, மக்கள் முன்னேற்றம் இல்ல, அதான் அவருடைய பலத்துக்கு அவர் 2 கேட்கிறாரு.
கன்ஃபார்மா சார்?
ஆனா அது ஒண்ணுத்தை தாண்ட முடியாது அப்படின்ற மாதிரி திமுக அவருடைய நிலைமை. ஏன்னா திமுகவே மொத்தம் இருக்கக்கூடிய புதுச்சேரியோட சேர்த்து 40 இடங்கள்ல 21 இடத்துல தான் நிற்க போறாங்க அவங்க. ஸோ அவங்க ஒரே ஒரு இடத்துல தான் தளர்த்துறாங்க. விடுதலை சிறுத்தைகள் தொடர்பா கூடுதலா ஒரு இடத்த கொடுக்கறது அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. Congress ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்த குறைக்கிறதுக்கு அவங்க இப்போ 9.9 + 1 congress போன முறை கொடுத்தது, தேனியில தோத்துட்டாங்க. அதை தவிர்த்துட்டு இப்போ 8+1, அதிகபட்சம் 8+1 இல்லாட்டி 7+1 அப்படின்ற வரலாம். இந்த நாள்
ஆனா இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே வந்து Congress உக்கு அதிகபட்சம் ஒரு 7 சீட்டு இருக்கும் திமுக கூட்டணியில.
இல்லை, அதெல்லாம் வெளியில பரப்புறது அந்த அந்த அளவுக்கு வந்துட்டு அதை இறக்க மாட்டாங்க அப்படின்றது என்னோட எண்ணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு ஒரு விடயத்தை வந்துட்டு அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அது என்னன்னா, ரெண்டாவது முக்கியத்துவத்தை Congress உக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அகில இந்திய அளவில் ஒரு பெரிய கட்சி அது. அந்த கட்சிக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு பலம் சேர்க்கணும். ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர் பிற்காலத்துல பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு அடிப்படையிலேயே அவர் நவுத்துறாரு. Congress கட்சியினுடைய இருக்கு கிட்டத்தட்ட Congress ஒரு பெரிய அளவுக்கு ஒரு 150 அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த கூட்டணியில, இந்தியா கூட்டணியில வந்துச்சு அப்படின்னா அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் பிரதமராக வர முடியும்.
பிற்காலத்துலயா இல்ல இப்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எது இருக்கா?
அது கட்டாயம் rahul gandhi தான் வர முடியும். ஏன்னா இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு அப்படின்றது ராகுல மையப்பட்டு தான் இருக்குது. rahul gandhi போன உடனே உத்தரப்பிரதேசத்துல மாறுதுன்றான், rahul gandhi வந்துட்ட உடனே பீகார்ல தலைகீழா போயிடுச்சு அப்படின்றான், rahul gandhi வந்துட்ட உடனே பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்லயும் ஜார்க்கண்ட்லயுமே மாறி போச்சு அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் நம்ம பார்க்குறோம். அது இந்த ஈர்ப்புக்கு காரணம் என்னன்னா ஒரு முன்வைக்கக்கூடிய அந்த சிந்தனை, இந்தியா, ஐடியா ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றது. எது வேணும் உனக்கு வந்துட்டு மத கலவரம் வேணுமா, இணக்கப்பாடு வேண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த நியாய யாத்திரை வந்துட்டு கட்டாயம் அது பிக்கப் ஆகுது. அதுல வந்து இருவேறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா அதுவே Congress வந்துட்டு 250 தொகுதியை பெற்று தர போறது இல்லை. ஏன்னா Congress கட்சி அவ்வளவு பலம் வாய்ந்த கட்சியா இல்லை. ஒரே ஒரு rahul gandhi யால என்ன பண்ண முடியும்? அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாநில கட்சிகள் கிட்ட தான் கீயே இருக்குது. இவங்க தான் வந்துட்டு முக்கியமா இருக்கணும். அதுல ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. எனவே கட்டாயம் 8+1 அப்படின்றதுக்கு குறைவா Congress ஐ பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது Congress தொண்டர்கள் மத்தியிலையும் தலைவர்கள் மத்தியிலுமே வந்துட்டு என்னடா அது நம்மளை இந்த அளவுக்கு போயிட்டு கட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டாக்கும். புரியுதுங்களா? எனவே Congress உடைய பலத்துக்கு அதிகமாக தான் அவங்களுக்கு சீட்டை கொடுக்குறாரே ஒழிய ஸ்டாலின் அது குறைக்க மாட்டாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விடயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, மூன்றாவது பெரிய கட்சி தன்னோட இருக்கக்கூடிய பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான் அப்படின்றத அவர் உணர்ந்திருக்கிறாரு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பொது தொகுதியை கொடுத்து அவங்களை அகாமடேட் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்துட்டு அவர் உறுதியா நம்புறாரு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்னதான் வன்னியர் கட்சின்னு சொன்னாலும் கூட வன்னியர் பெருமக்களோட எல்லா ஓட்டும் வந்துட்டு அதுக்கு வரல. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னம்னா பட்டியலினத்தார் ஓட்டுகள் அது இல்லாத பொது தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல 2 தடவை 4 சீட்ல 2 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க பொது தொகுதியில இருந்து விடுதலை சிறுத்தைகள். இது இந்தியால வேற எங்கேயுமே நடக்காத ஒரு விடயம். பொதுவாக ரிசர்வ் தொகுதியில நிக்கிறது, அவங்க ஜெயிச்சு கிழிச்சு அவங்கள மந்திரி ஆக்கினா கூட வந்துட்டு தாழ்த்தப்பட்ட நல வாரியம் அந்த அமைச்சகம் கொடுக்கறது இப்படிதான் இருந்ததை அப்படியே மாத்தி இருக்கிறாரு திருமாவளவனுடைய அந்த செயற்பாடு. அப்போ அது என்ன வருது அப்படின்னம்னா அதை கன்சாலிடேட் பண்ண நினைக்கிறாரு ஸ்டாலின் திமுக. அப்ப பண்ணும்போது அவங்கள அங்கீகரிக்கணும். இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தி இவ்வளவு தூரம் கூட இருந்து இந்த அளவுக்கு பிஜேபி எதிர்ப்பு அப்படின்றதுல வந்துட்டு தலையாய கட்சியா இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டிலேயே, திமுக கூட கிடையாது. எனவே அவங்கள வந்துட்டு கூட வச்சுக்கணும் அப்படின்றது வந்துட்டு ஸ்டாலின் வந்துட்டு ஒரு அரசியல் கட்டாயமாகுது. எனவே அவருக்கு ஒரு சீட்டு சேர்த்து கொடுப்பாரு. kamal haasan ஐ பொறுத்த வரைக்கும் தான் அவங்களுக்கு ஒரே ஒரு இழுபறி, ஒரு சீட் அப்படின்றத அவர் 2 கேட்கிறாரு. அதை எப்படி அவங்க பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல, அதான் தெரியல. ஏன்னா சில நேரங்களில் ஸ்டாலின் என்ன பண்ணுவாருன்னா நம்முடைய சீட்டை குறைச்சிக்கிட்டு ஒருத்தர் அகாமடேட் பண்ணிக்கோன்னு நினைக்கிறாரு ஸ்டாலின். ஒரு kamal haasan ஐ வந்துட்டு அகாமடேட் பண்ணுவாங்க பொதுவாக அந்த குடும்பத்துக்கே, அது கலைஞராக இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா kamal haasan கிட்டையும் ரஜினிகிட்டையும் அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. அதனால அந்த அடிப்படையில் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதனால திமுகவினுடைய எண்ணிக்கையை வந்துட்டு 20ஆ குறைஞ்சாலும் குறையலாம், அந்த மாதிரி யாரும் ஒன்று. ஸோ இதுதான். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும்
சார் இன்னொரு விஷயம், திமுகவோட இன்னொரு கட்சி இருக்கு, அதை மிஸ் பண்ணிட்டீங்களே, மதிமுக.
இல்லை, மதிமுகக்கெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க, அகாமடேட் பண்ணுவாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். எப்படி பார்த்தாலும் போன முறை ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னோம்னா அவங்களுடைய சொந்த சின்னத்துல நிற்கணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. அதனால அதை கொடுத்துருவாங்க, ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. kamal haasanுக்கு 2 சீட்டு கொடுக்கும் போது மதிமுக எப்படி நீங்க ஒரு சீட்டு கொடுப்பீங்க? இந்த நெருக்கடி ஏற்படும் இல்லையா? இதுதான் திமுக ரெண்டாவது மட்டத்தில் எதிர்த்து பேசிடுவாங்க ஸ்டாலின் kamal haasan கிட்ட. உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னோம்னா எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், எங்களுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படும், இதை நீங்க புரிஞ்சு அகாமடேட் பண்ணிக்கங்க அப்படிதான் சொல்லுவாங்க அவங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால ஒரு சீட்டு தான் அவருக்கு. இந்த மதிமுக 2 சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னோம்னா kamal haasanுக்கு ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க. kamal haasanுக்கு 2 கொடுத்துட்டு மதிமுக கொண்டு கொடுத்து அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும், அதை செய்ய மாட்டார். ரெண்டாவது, அவங்க இன்றைக்கு பம்பர ஜனத்தை தான் நாங்கள் நிற்கிறோம்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும்னா 2 சீட்லையாவது அவங்க நின்னாகணும். அதனால ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா எதிர்த்து அவர் பாஜக அன்னைக்கு போக போகிறதில்ல, வைகோ போனாலும் ஒன்றும் இல்லாத ஆயிடும் இந்த கட்சியே. ரெண்டாவது, இது என்னோட இம்ப்ரெஷன், துரை வைகோவனுடைய செயல்பாடு, துரை வைகோவனுடைய பொலிட்டிக்கல் பர்செப்ஷன் வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஒரு ப்ராக்ரஸிவ் டெமோக்ராட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு துரை வைகோவனுடைய அந்த பேச்சு செயற்பாடு எல்லாமே இருக்கு. எனவே இவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் 2 சீட்டு தரேன், கட்டாயம் நீ துரை வைகோ எம்பி ஆக்கிடு அப்படின்றவாரு ஸ்டாலின். அப்படிதான் போகும்னு நினைக்கிறேன் நான். துரை வைகோ சொல்றாரு, நான் அதில் விரும்பலை அப்படின்றாரு. ஆனா அப்படிதான் வந்துட்டு ஸ்டாலின் பண்ணுவார். ஏன்னா அங்க வேணும், குரல் கொடுக்கறதுக்கான ஆள் வேணும். இப்ப மதிமுக சார்பா 2 பேர் போறாங்க அப்படின்னோம்னா அவங்கள ஒருத்தர் கட்சி தலைவராக இருந்து அடிக்கடி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முன்னாடி அந்த இடத்துல வைகோ இருந்தாரு.
வைகோ பேசுறாரு, இன்னைக்கு அவர் மாநிலங்களவையில் பேசுவார், இன்னைக்கு இங்க வந்துட்டு இவர் பேசலாம். என்னதான் நீ வந்துட்டு பரம்பரை ஆட்சி, குடும்ப ஆட்சி, புடலங்க ஆட்சினாலும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்க போறாங்க இங்க. அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் அங்கீகாரத்தை தேடுறாரு. ஏன்னா இன்னைக்கு துரை வைகோ வச்சு அவர் கட்சியை எக்ஸ்பேண்ட் பண்ண பாக்குறாரு, வளர பாக்குறாரு, வளர்ச்சிக்கான வேலையை தான் வந்துட்டு துரை வைகோ செய்யறாரு. அதனால அது ஒண்ணு வந்துடும் நிச்சயமா. ஒரு போராட்ட சக்தி இல்லை மதிமுக, எனவே அதை உதாசீனப்படுத்த மாட்டார், இவ்வளவுதான். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இடையே தான் இந்த ஒப்பந்தம்ன்றது ரொம்ப முக்கியம், கூட்டணின்றது ரொம்ப முக்கியமானது.
10 சீட்டு கிட்ட கேட்டிருக்கதா காலைல தகவல் வந்தது.
அதெல்லாம் கேட்கலாம். அதாவது என்ன அப்படின்னம்னா, பாஜகவுக்கு 5 கொடுக்குற எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சிக்கும் 10 சீட்டு 15 சீட்டு கூட கொடுக்கலாம். என்ன அடிப்படையில் நீங்க கொடுக்குறீங்க? அவங்க அதிகாரம் அப்படின்னு தானே நீங்க செய்யறீங்க.
என்ன அடிப்படையில கொடுக்குறாங்க
செல்வாக்குன்ற அடிப்படையில் நீங்க பாருங்க, 9 மாவட்டங்கள்ல கிரவுண்ட் லெவல்ல செல்வாக்குள்ள ஒரு கட்சியா பாமக இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா அந்த கட்சிக்கு இருக்கிற நெருக்கடி வந்துட்டு அது சரியான கூட்டணியை போட்டாதான் அந்த அந்த ஓட்டு உங்களுக்கு வரும். இல்லை அப்படின்னா அது வராது. அது ஒரு சுதந்திரமான ஒரு செல்வாக்கு. அது ஐயா சொல்லிட்டாரு, ஐயா முடிவு எடுத்துட்டாரு, ஆனா நம்ம எல்லாரும் போட்டு குத்துவோம் அப்படின்ற நிலையெல்லாம் நீங்க கிடையாது. அவங்க ரீசனபிளா இருக்கணும். இப்ப அவங்க அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னோம்னா ஏடிஎம்கே ஓட் பேங்க் பிளஸ் இவங்களுடைய இது ரெண்டும் சேர்த்து நிச்சயமா நீங்க பாத்தீங்க அப்படின்னோம்னா அவங்களுக்கு வந்துட்டு இவங்களால 27 அப்படின்றது 33% அப்படின்ற அளவுக்கு அந்த ஓட்டு உயரும். எல்லாம் சொல்லுவாங்க 3% தான் பாமகவுக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா கதை. பாமகவினுடைய ஸ்ட்ரென்த்து சேரக்கூடிய கட்சியை பொறுத்து இருக்குது. தனிச்சு நின்னா 6% கூட வாங்கும். இப்ப சேர்ந்து நிற்கும் போது அது 7% அப்படின்ற அளவு கூட அது கூட்டி கொடுக்கும். அதுல வந்துட்டு இருவேறுபட்ட கருத்து இல்லை. இதே தான் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கும் இருக்குது. தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா அது 1.5-2% சொல்லுவாங்க. ஆனா உள்ளபடியே பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு 4% ஓட்டை கார்னர் பண்ண முடியும். ஏன்னா ஆமா, சேரக்கூடிய அந்த கூட்டணியை பொறுத்து. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் புதிய தமிழகம், இவங்க எல்லாருமே சேர்த்து கிட்டத்தட்ட 10% ஓட்டை வந்துட்டு கொண்டு வர முடியும் அதிமுக. இப்ப இதுல இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுறது அப்படின்றது வந்து ஒரு கட்டாயம் ஆகி போச்சு. பாஜக கிட்ட இருந்து இவங்கெல்லாம் ஏன் கிட்ட போல அப்படின்னம்னா,
இவங்கெல்லாம்? நீங்க சொல்றது யார சொல்றீங்க?
இதுலயே எடுத்துக்கோங்களேன், அந்த 3 பேரையும் எடுத்துக்கோங்க. இல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டாங்களா நான் கூட்டணியில இருக்கேன்ட்டு? சொல்லல. ஏன்னா யாரா வந்தாலும் கூட்டணிக்கு வந்தாலும் எல்லாரும் தாமரையில நில்லுங்கன்றாங்க அவங்க. ஸோ அந்த தாமரை திணிப்பை வந்துட்டு எந்த கட்சியும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஓ பன்னீர்செல்வம் உட்பட ஏத்துக்கல. இதோட எங்களோட அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும், புரியுதுங்களா? அதனால தாமரை சின்னத்துல நிக்க எந்த கட்சியும் தயாரா இல்லை. தாமரை சின்னத்துல தான் நிக்கணும் அப்படின்றதுல வந்துட்டு விட்டு கொடுக்க பாஜகவும் தயாரா இல்லை. அதனாலதான் பாஜகவுக்கு மோடியோட சேர்ந்து கையை தூக்குறதுக்கு தமாகவை தவிர வேற யாரும் இல்லாத போனது காரணமே இதுதான். அவங்க ஒத்துக்கிட்டாங்க. தமாக அப்படின்றது தஞ்சாவூர்ல டெல்டால வந்துட்டு செல்வாக்குள்ள ஒரு கட்சி இல்லையா?
இல்ல இப்ப கூட மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருப்பூர் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் ஜி.கே. வாசன் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க.
மயிலாடுதுறை, தஞ்சாவூர் 2 இடம் கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்க. ரெண்டும் விவசாயிகள் பூமி. விவசாயிகளுக்கு எதிராக அந்த ஒரு மோடி என்ன பண்ணியிருக்கிறாருன்னு தெரியும், ஓட்டு போட்டுருவாங்களா? இருக்கிற செல்வாக்கையும் இழக்க போறாங்க அவங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆட்சியில மீண்டும் மோடி வருவார், அந்த ஹைப்பை வந்துட்டு நம்புறாங்க. மீண்டும் அவர் தான் வருவார், மீண்டும் அவர் தான் பிரதமர் ஆவார்.
அப்ப அது ஹைப்பு மட்டும்தானா?
ஹைப் மட்டும்தான். என்ன அடிப்படைன்றதை நீங்க சொல்லுங்க. இப்போ சர்வே எடுத்தது, இங்க புதிய தலைமுறை கூட சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல என்ன காட்டினாங்கன்றதெல்லாம் இருக்கட்டும். முதல் கருத்து என்ன கேட்குறாங்க, என்ன அடிப்படையில் நீங்க இந்த ஓட்டு போடுவீங்க, செலக்ட் பண்ணுவீங்க, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு எந்த அடிப்படையில் தீர்மானிப்பீங்கன்னு கேட்குறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது சாய்ஸ் என்ன? விலைவாசி ஏற்றம். மூன்றாவது, இந்திய ஒன்றிய அரசினுடைய திட்டங்களால் நீங்கள் பயனடைஞ்சிருக்கிறீர்களா? இல்லை. அப்புறம் இவங்க கேட்குறாங்க, யார் பிரதமராக ஓட்டு போடுவீங்க? மோடி. பொருந்தது ஏதாவது? So statistical analysis and statistical methodology அப்படின்றது என்ன அப்படின்னா, தரவுல இருந்துட்டு you must come to the inference. ஒரு முடிவை நீங்கள் எடுக்கணும். நீங்கள் கடைசியாக முடிவை தேடி நீயே சொல்லக்கூடாது, லீடிங் கொஸ்டின் போடக்கூடாது, யாரை பிரதமராக தேர்ந்தெடுப்பீங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீ கேட்கவே கூடாது. வேலை வாய்ப்பு ஒரு பிரச்சனை, விலைவாசி ஏற்றம் ஒரு பிரச்சனை, ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் என்ன அடையலை, மூணு முடிஞ்சு போச்சு. எங்க இருக்குது பிஜேபிக்கு செல்வாக்கு?
இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு ஒரு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா வட மாநிலங்கள்ல இப்போ நடந்த 5 மாநிலங்கள் தேர்தலா இருந்தாலும் சரி, நடக்க இருக்கக்கூடிய அங்க நடந்த உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும் சரி, இங்கெல்லாம் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பிஜேபி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தொடர்ச்சியா.
இல்லை, பிஜேபி உள்ளாட்சி தேர்தல்களில் எல்லா மாநிலத்திலும் தோத்துருக்குது, உத்தரப்பிரதேசம் உட்பட. அதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்க இவிஎம் இருக்கிற இடத்துல ஜெயிப்பாங்க. இவிஎம் வச்சு தான் அவங்களுடைய வேலையை, அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து எந்திரத்தை தான். அந்த நம்பிக்கையை தாண்டி அவங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் கூட ஏன் அவங்க எல்லாரையும் தாமரை சின்னத்தில் நிற்க சொல்றாங்க? இதுக்கு இந்த இவிஎம் உடைய பயன்பாடு தொடர்பான ஒரு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். இந்த இவிஎம் உடைய பேலட் யூனிட்ல அந்த கட்சிகள் வேட்பாளர்கள் எப்படி வரிசைப்படுத்தப்படுவாங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட தேச கட்சிகளுடைய வேட்பாளர் முதல்ல. இங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபியும் Congress உம் தான். அடுத்த இடத்துல ஸ்லாட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் திமுக, அதிமுக. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் தமிழர். இந்த இப்படிதான் வரும். அதுக்கப்புறம் சுயேட்சைகள் வருவாங்க. இவங்களெல்லாம் ஏன் ஒரே சின்னத்துல நிக்க சொல்றாங்கன்னா, மேல தாமரை போகும். ஸோ எதுல போட்டாலும் அதுல தாமரைக்கு தான் விடும் அப்படின்றத நாடு ஃபுல்லா பிஜேபிக்காரன் பேசிட்டு தான் இருக்கிறான். தேர்தல் ஆணையம் ஒருத்த மேல கூட வழக்கு போடல, ஏன் பேசுறான்? அப்ப தாமரை சின்னத்தை மையப்படுத்தி தான் இந்த ஃப்ராடுலன்ஸ் எல்லாம் நடக்க போகுது. நான் தான் வெளிப்படையா பேசுறேன், புரியுதுங்களா? ஸோ அப்போ எல்லாரும் வரணும் தாமரையில். இப்போ எல்லா கட்சியினரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், தமாக ஆதரவாளர்கள், அப்புறம் தேமுதிகவும் கூட நெகோசியேட் பண்ணாங்க, தேமுதிக ஆதரவாளர்கள், அப்புறம் புதிய தமிழகம் ஆதரவாளர்கள், எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்தந்த தொகுதியில வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக வந்துட்டு அவங்களுடைய கட்சின்றது கூட்டணி சின்னமான தாமரையில தான் அமுக்குவாங்க. சரிதானா? அப்ப கடைசியா தாமரை தான் அதிக ஓட்டு வருதா இல்லையா திமுகவுக்கு அப்புறம்? அவங்களுக்கு என்ன, எடப்பாடியை தள்ளி விடணும், ரெண்டுல ஒரு திராவிட கட்சியை அழிக்கணும், அந்த இடத்த இவங்க பிடிக்கணும். அதானே அவங்களுடைய எங்களுக்கும் திமுகவுக்கும் அப்படின்றதுக்கு இவங்க திமுகவுக்கு ஏன்னா 5.17% தான் உள்ளாட்சியில் இவங்க வாங்கின ஓட்டு, அதாவது காகிதத்தில் வாங்கின ஓட்டு இவ்வளவுதான். அப்போ விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சின்னத்தை வச்சு வேலை செய்யறாங்க, அந்த சின்னம் தான் அது தெரியும். ஆனா பாஜக ஜெயிச்சிரும், இவங்களுடைய அரசியல் தான் ஆகும். வந்துட்ட உடனே என்ன சொல்லுவாங்க, எல்லாம் எங்களுடைய செல்வாக்கில் தான் இவங்க ரெண்டு பேரும் எம்பி, யாரும் எம்பி ஆக போறதில்ல, அது வேற விஷயம்.
பாஜகவில் இருக்கவங்க சொல்றீங்களா?
இல்லைங்க, பாஜகவோட இருக்கிற ஆமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இல்லை ஓபிஎஸ்ஓ போனாங்கன்னா முடிஞ்சு போயிடும் அவங்களோட லைஃப், அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்காது, அப்படியே போட்டு மெர்ஜா வேண்டியதுதான் நீங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த அச்சுறுத்தல் தான் இந்த சின்னத்தை திணிக்கிறதுல இருக்கக்கூடிய அபாயம். எனவே அவங்கெல்லாம் ஓரம் ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆனால் இதைத்தான் நம்பி பிஜேபி நிற்குது, புரிஞ்சுக்கணும். ஆக பிஜேபியினுடைய ரியல் டேர்ம் செல்வாக்கு அப்படின்றது கிரவுண்ட் லெவலில் நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாநிலத்திலும் 20 to 25% தாண்டி கிடையாது. எங்கெல்லாம் உள்ளாட்சி தேர்தல் வந்துட்டு வாக்குச்சீட்டுல நடக்குதோ அங்கெல்லாம் பாஜக தோத்துரும். எடுத்துக்காட்டா நான் சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல 15 மேயரால் சீட்ஸ் இருக்குது, மேயர்கள் 12 இடம் பிஜேபி ஜெயிச்சது. ஏன்னா அந்த மேயருக்கு ஓட்டு போட்டதெல்லாம் வந்துட்டு இவிஎம்ல, 3 இடம் பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஜெயிச்சது. அது கீழே இருக்கக்கூடிய வார்டுல பாத்தீங்க அப்படின்னம்னா முதல்ல வந்தது இண்டிபெண்டன்ஸ், அடுத்தது பிஎஸ்பி, அடுத்தது சமாஜ்வாடி, அதுக்கப்புறம் பிஜேபி. இது அங்க நடந்தது. நான் இந்த டீட்டெயில் எல்லாம் வந்துட்டு இந்த வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்னு நான் எழுதின புத்தகத்திலே நான் எழுதியிருக்கேன். ஆக என்னன்னா அவங்களுடைய ஸ்ட்ரென்த் லைஸ் இன் this இதை இவிஎம்ல இருக்குது, அதுதான் வச்சு அவங்க பண்ண போறாங்க, மேனிபுலேட் பண்ண போறாங்க. உங்களுக்கு வேணும்னா கூடுதலாக படிச்சுக்கங்க. கட்டாயம் நீங்க வந்துட்டு கூகுளில் போயிட்டு இதை சர்ச் பண்ணி நீங்க தேடி பாருங்க. காகிதத்துல எங்கெல்லாம் தேர்தல் நடந்ததோ அந்த இடத்துலலாம் பிஜேபி இருக்காது. இவிஎம்ல அதான் சொன்னார்ல, இந்த ரஜினிகாந்தனுடைய ஒரு படத்துல வில்லனா நடிச்சாரு இந்தி நடிகர் ஒருத்தர், அந்த காலானா என்ன நானா படேகர் சொன்னார்ல, congress கட்சியினுடைய உட்கட்சி தேர்தலை இவிஎம்ல வச்சு நடத்துறீங்கன்னா உங்களுக்கு அமித்ஷா தான் தலைவராக வருவாருன்னாரு.
நானா பட்டேகர்.
ரொம்ப அழகா சொன்னார். பல்வேறுபட்ட அரசியல் கருத்துக்களை சொல்லியிருக்காரு பிரகாஷ்ராஜ் மாதிரி. ரொம்ப ஒரு பெரிய அளவிற்கு ஆன ஒரு புரிதல் அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி பிரகாஷ்ராஜ் சொன்னார், நீங்க பிச்சைக்காரங்கிட்ட வந்துட்டு பதவியை கொடுத்தீங்க, அவங்க கையில திருவோடை கொடுத்துட்டான், நீங்க பிச்சை எடுக்கிறீங்க, கணக்கு சரியா போச்சு இல்லை அப்படின்னாரு. இவங்க பண்ணக்கூடிய இந்த மாதிரியான கருத்துக்களின் மூலமா ஏற்படுத்தக்கூடிய அரசியல் விழிப்புணர்வை இங்க இருக்கக்கூடிய kamal haasan ஓ ரஜினிகாந்தோ விஜய் எல்லாம் ஏற்படுத்துனதே கிடையாது. இவங்கெல்லாம் பிழைப்புவாதிகளாக தான் இருக்காங்க.
அவங்க சினிமா நடிகர்களா இருந்தாலும் கூட சித்தார்த்து கூட எதிர்ப்புகளை வந்துட்டு நேரடியாக எதிர்கொள்றாரு. இது ரொம்ப முக்கியமானது ஒரு ஜனநாயக அரசியல்ல. என் பொழப்பு நான், என் மார்க்கெட்டு அப்படின்னு பார்க்கக்கூடாது. இவர் கூட 2 வருஷம் ஏன் தள்ளி போடுறாரு, இன்னும் 2 படம், ஆமா 2 படம் வருது அப்படின்றது.
விஜய் சொல்றீங்க.
இது என்னது? இது அரசியலுக்கு நாளை குறிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் நான் தள்ளி போடுறேன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்களோட ப்ரியாரிட்டி அப்படி இருக்குன்னும் போது நாளைக்கு மட்டும் எப்படி அது மாறும்? அப்போ இந்த இடத்துல தான் சொல்றேன், நானே படேகர் சொன்னது. அப்போ இந்த நாட்டினுடைய தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய மிக மிக அபாயகரமான ஒரு லிங்க் தான் இவிஎம். ஸோ அது இருக்கிற வரைக்கும் உண்மையான ரிசல்ட் அப்படின்றது கிடைக்காதுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்க ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க அலையன்ஸை தேடுறாங்க, அவ்வளோதான். இது வேற எதுவும் இல்லை. ஸோ இப்போ அதிமுகவோட கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒன்னே ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அதிமுகவோட நின்னா அவங்க ஒரு சீட்டை ஜெயிக்கலாம், 2 சீட்டை ஜெயிக்கலாம்.
இப்ப அதுதான் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு நடந்ததுதான். 4 சீட்டு கிட்ட ஜெயிச்சது
ஆமா, இவங்களால தானே கிடைச்சது அது.
அதிமுகவினாலதான் பாஜகவுக்கு.
பாஜக கிடைச்சது, இல்லாட்டி எதுவுமே கிடைக்காது. பாஜகல தான் அந்த கட்சி ஜெயிக்குதுன்னம்னா அண்ணாமலை தோத்துருக்க மாட்டார். அண்டர்ஸ்டாண்ட், நிறைய பேர் தோத்துருக்க மாட்டாங்க. பாஜகவால அந்த கட்சி செல்வாக்கில் ஜெயிக்கணும்னா எச் ராஜா தோத்துருக்க மாட்டார் சிவகங்கையில. அதான், ஏன்னா இவங்கள முக்கியமான நபர்கள் இல்லை.
குஷ்பு இருக்காங்க 1000 விளக்கு தொகுதியில.
சாரி, அந்த மாதிரிலாம் நான் பேச தயாரா இல்லை, அதை விட்டுடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சிக்காக ஒரு நீண்ட காலமா வந்துட்டு ஒரு முகமா இருக்கு, அடையாளப்படுத்தப்பட்ட முகம். இப்ப ஹெச் ராஜா அப்படின்னம்னா நீங்க என்னதான் சொன்னீங்கன்னாலும் அவர் ஒரு பிஜேபி. அண்ணா பொன் ராதாகிருஷ்ணன் அப்படின்னா பிஜேபி, இல்ல கணேசன்னா பிஜேபி, சிபி ராதாகிருஷ்ணன்னா பிஜேபி. புரியுதுங்களா? ஈவன் அந்த கட்சியில இன்னும் பலரும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கிடையாது, இவங்கெல்லாம் அதெல்லாம் வரவே முடியாது.
குஷ்பு சொல்றீங்களா?
இல்லை, மற்ற யாரா இருந்தாலும் அவங்கெல்லாம் வர முடியாது. நடிகர்கள், அவர்கள், இவர்கள், போனவர்கள், வந்தவர்கள், சீட்டு கம்பெனி நடத்துபவர்கள், இவங்களெல்லாம் நான் சொல்லலை. ஒரு கட்சி செல்வாக்கு பெற்றதா இருக்குன்னா அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில அவங்க ஜெயிக்கணும். அது இல்லைன்னா அந்த கட்சி இந்த இடத்துல பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான்.
இப்ப நாளைக்கு வந்து மோடி அவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டிற்கு வர்றாங்க.
அடிக்கடி வருவார்.
இனிமேவா?
ஆமா, காரணம் என்னன்னா, தமிழ்நாடு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குது சார் நமக்கு?
என்ன காரணம்?
கேரளால அடிபட்டாங்க, அதிகபட்சம் 14% வந்தாங்க, அதுக்கப்புறம் முடியலை, இப்போ 12% ஆயிடுச்சு. இந்த தேர்தலில் 10% கீழே போக போகுது. உடனே பயந்து போயிட்டு கிறிஸ்டியன் கிட்ட ஓடுறாங்க. இவ்வளவு காலமா கிறிஸ்டியன் மிஷினரி இங்க வந்துட்டு மத மாற்றத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு பேசிட்டு இருந்த RSSும் பிஜேபியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சர்ச்சில் போயிட்டு பாதிரியார்கிட்ட கையை குலுக்குறாங்க. இங்க கூட ஒரு பாதிரியார் அண்ணாமலை பாதிரியாரா இருக்கிறாரு, இயேசுக்கான பாதிரியாரா இல்லாம அண்ணாமலைக்கான பாதிரியாரா ஆகிட்டார் அவரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாரு. தமிழ்நாடு மட்டும்தான் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியா ஃபுல்லா பெரிய அளவிற்கு வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியா கருதப்படுகின்ற மோடி அவருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க ஒரு எம்பி சீட்டு கிடையாது, ஒரே ஒரு மாநகராட்சி கூட கிடையாது, ஒரே ஒரு நகராட்சி கூட கிடையாது, வார்டு தான். பிஜேபி இங்க அதிகபட்சம் தனிச்சு நின்னா சில வார்டுல ஜெயிக்கலாம். இங்க வந்துட்டு வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு வார்டு, அத்தோட விட்டா நேராக நீங்கள் ஃப்ளைட்டை பிடிச்சி கன்னியாகுமரியில் போயிட்டு இறங்கணும் அடுத்த வார்டை பார்க்கறதுக்கு. நடுவுலலாம் எங்கேயும் கிடையாது. எங்கேயாவது ஜாதி செல்வாக்கில் இருக்கிறவன் வந்துட்டு ஜெயிச்சாதான் பாஜகவுக்கு வந்துட்டு செல்வாக்கு, வேற எதுவுமே கிடையாது. அப்போது அவர் என்ன நினைக்கிறார், இது ஒரு பெரிய சவாலுன்னு நினைக்கிறாரு. நான் இதை உடைக்கிறேன், ஹெட் ஆன் நான் முட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் முட்டை வந்தார். அதனால தான் வந்துட்டு அன்னைக்கு அந்த மாதிரி பேசுறது, அந்த மாதிரி தன்னை மறந்து பேசுனது எல்லாம் நடந்துச்சு.
தன்னை மறந்துன்னு எந்த மாதிரி சொல்ல வர்றீங்க?
இப்போ நெல்லை மக்கள் வந்துட்டு அல்வா இங்கே விற்கப்படக்கூடிய அல்வாவை போன்று இனிமையானவர்கள், அவர்கள் என் மீது அன்பை பொழிந்தார்கள், உங்களுடைய அன்பிற்கு நம்பிக்கை உடையவனாக நான் இருப்பேன். இந்த மோடி பேசின
நிறைய விஷயங்கள் சொன்னார். தமிழ்நாட்டிற்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, புதிய எரிபொருள் சக்திகள்லாம் வருங்காலத்துல வரும். அண்ணாமலை அவர்கள் கூட ஜல்லிக்கட்டு இல்ல 10 இனி வரும் காலங்கள்ல சொல்ல வர்றாங்க.
10 வருஷத்துல என்ன வந்துச்சு, இவ்வளவு காலம் என்ன பண்ண? இதான் இங்க இருக்கக்கூடிய நரேட்டிவ்.
அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னாங்க, ஜல்லிக்கட்டு வந்ததற்கு காரணம் மோடி அவர்கள் தான் அப்படின்னு.
அது எவ்வளவு பெரிய புழுன்றது எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலைக்கு வந்துட்டு அது எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவுல வந்துட்டு சட்டம் இயற்றப்பட்டதுன்னு கூட தெரியாது. ஏன்னா நாங்களாம் அந்த போராட்டத்தினுடைய வெளிச்சக்தியாக இருந்து ஊடகத்துல பேசுறவங்க, எங்களுக்கு தெரியும் எந்த அடிப்படையில சட்டம் இயற்றப்பட்டதுன்னு தெரியும், அதற்கான ப்ரொப்போசல் கொடுத்தது யாரு அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு என்ன தெரியும்? அதான் தினத்தந்தில கொட்டை இடத்துல போட்டான். அந்த வழக்கு ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதால் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு கையை விரிச்சது பிஜேபி அரசு. இவர் வந்துட்டு புழுவுறாரு. சம்பந்தப்படாத இடத்த பத்தி நீங்க புழுகலாம். குஜராத்தில் அப்படியே குஜராத் மின்னுகிறது அப்படின்னு நீங்க தமிழ்நாட்டுல பேசலாம். ஓ மின்னுது போல அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இங்க நடந்த விஷயத்தை இங்க சொல்லலாமா? ஜல்லிக்கட்டுக்காக இங்க நடத்திய போராட்டம் மாணவருடைய போராட்டம், இளைஞருடைய போராட்டம், அது வெற்றி பெற்றது. தமிழண்டான்னு ஒலிச்ச குரல் அது. அரசமைப்பு சட்டப்பிரிவு 29(2) கீழ் நாங்க ஒரு மைனாரிட்டி, எங்களுடைய பண்பாடு அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் இயற்றப்பட்டதுனால அந்த சட்டம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால் ஏற்கப்பட்டு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு இன்னைக்கு நின்று இருக்காங்க நீதிபதிகளால. Congress ஆலேயோ பிஜேபி ஆலேயோ எல்லாம் கிடையாது. ஈவன் திமுக அதிமுக கூட கிடையாது. இந்த போராட்டத்தை ஒட்டி இருந்தவர்கள் பேசியதனுடைய அடிப்படையில் கிடைச்சதுதான் அது. நான் தான் சொல்றேன், 29(2) மறுத்து பேச சொல்லுங்க. இல்லாட்டி நீங்க நாளைக்கு போயிட்டு கேளுங்களேன், நீங்க உங்களாலதான் வந்துச்சுன்றீங்களே, அந்த சட்டம் இயற்றப்பட்ட போது நீங்க கை விரிச்சிட்டீங்களே, அது சட்டம் வந்துட்டு அது வழக்கு வந்துட்டு நீதிமன்றத்துல இருக்குன்னு தினத்தந்தில கொட்டை இடத்துல போட்ட செய்தியை எல்லா சமூக ஊடகங்கள்லையும் இருக்க, உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டு பாருங்க. அண்ணாமலையா கிடையாது. இவ்வளவு தூரம் நெல்லையை பத்தி அல்வாவுக்கு இனிமையானவர்கள்னு சொல்றீங்க. இப்பதானே டிசம்பர் மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி அவ்வளவு பெரிய மழையில அவங்க எல்லாம் தத்தளிச்சாங்க, ஏன் வந்து பார்க்கல? அப்போ சொல் வேறு செயல் வேறு தானே. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறீங்க கூட்டம், அதுக்கு நடுவில் சேர் மேலே ஏறி நின்றுட்டு கத்துற சங்கிகள் எல்லாம் விட்டுருங்க, இதை வச்சு எல்லாம் மாறிடாது. ரைட்டா? அங்க வந்துட்டு சொல்றீங்க, உங்களுடைய நிதியமைச்சர் சொல்றாரு அது ஒரு பேரிடரே கிடையாதுன்ட்டு. டெல்லிலையும் சொல்றாரு, இங்க வந்து சொல்றாரு அது பேரிடர் கிடையாதுன்னு அண்ணாமலை சொன்னாரு, அது ஒரு பேரிடர் கிடையாதுன்னு எச் ராஜா சொன்னாரு, அந்த பகுதியிலேயே வாழக்கூடிய நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, பாஜகவினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் நாகேந்திரன் சொன்னாரு, நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, அங்கே கன்னியாகுமரியில வாழக்கூடிய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னாரு. ஆனா இந்த அம்மா காலி பண்ணிட்டு போயிட்டாங்க நிர்மலா சீதாராமன். நீ மீட்டெடுவியா பேசி? ஒன்று மட்டும் சொல்றேன், நீங்க வந்துட்டு உங்களுடைய வார்த்தையால ஏமாத்த பார்த்தீங்க அப்படின்னு மோடி அவர்களே ரொம்ப பயங்கரமா நீங்க ஏமாறுவீங்க. நீங்க நம்பி இருக்கிறது இவிஎம், அதை வச்சுட்டு பண்ணலாம்னு பாக்குறீங்க. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்குமான போட்டியை தவிர அரசியல் ரீதியா நீங்க யாருக்குமே போட்டி இல்லை. சுயேட்சை கூட உங்களை விட ஜாஸ்தியா ஓட்டு வாங்குவாங்க தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டிலையா?
உங்களை விட சுயேட்சைகள் ஓட்டு வாங்குவாங்க. உண்மையா தேர்தல் நடந்துச்சுன்னா உங்களை விட சுயேட்சைகள் நிறைய ஓட்டு வாங்குவாங்க.
ரொம்ப நன்றி உங்க நேரத்திற்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.